அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து முக்கியமான பதிவு என்பது ஒரு ஆராய்ச்சி பதிவு. முக்கியமான பதிவு என்பது ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்ட பதிவு. இந்த ஆராய்ச்சி பண்ணி எடுத்து தான் எடுத்தால் தான் பொதுவாக பத்தொன்பதுவாக வந்து என்ன பிரச்சனைக்கு தீர்வு வேணும். பிரச்சனைக்கு தீர்வு வேணும். எல்லா மனிதனும் பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னா தீர்வு வந்து என்ன சொன்னா கோயில், குளம், எங்கெங்கேயோ வந்து என்ன சொன்னா வெள்ளியங்கிரி மலையிலலாம் ஏறிட்டு வந்துட்டாங்க. வெள்ளியங்கிரி மலைக்கு ஏறிட்டு வந்துட்டாங்க, எல்லா இடத்துக்கும் ஏறிட்டு வந்துட்டாங்க. ஒரு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிறது. ஆளுகள் எவனும் வரமாட்டேங்கிறான், ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலைமை. பொதுவாக பொருளாதாரம், தொழில், உடல்நிலை கோளாறு. நல்லா இருந்த மனுஷன் வந்து படுத்துட்டாருங்கய்யா அப்படிம்பாங்க இல்லையா, என்னன்னே தெரியலையா அப்படிம்பாங்க. அப்ப இதற்கெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிட சாஸ்திரம் வந்து முன்னமே தீர்வு சொல்லிடுச்சு. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு என்பது இருக்கிறது. அந்த தீர்வு என்பது அந்த லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கு. ஒரு ஒரு லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கு. இது எவன் எந்த ஒரு மனிதன் வந்து கரெக்டா ரெகுலரா ஃபாலோ பண்றானோ, ஏன்னா பலவிதமான கருத்துக்களை வந்து மண்டையில வாங்கி வச்சுட்டேன்னா எந்த கருத்தை எப்படி செயல்படுத்துவது என்பதை தெரியாமல் இருப்பதுதான் இப்போதைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய மழை பெஞ்சுட்டா எத்தனை தண்ணியை வந்து நீங்க மழை தண்ணியை பிடிப்பீங்க? அப்ப என்ன செய்யணும்னா அளவாக தண்ணியை பிடிச்சு விட்டு என்ன சொன்னா மழை பெய்யறத ரசிக்கணும். ஆயிரம் கருத்துக்கள், நேற்று நாலு வீடியோ போட்டேன், இன்னைக்கு நாலு வீடியோ போடுறேன். இது என்னுடைய கர்மா. இது வந்து என்ன சொல்றான்னா உலக எல்லா மக்களும் பார்க்கணும். எல்லா மக்களும் ஒரே ரேசியோவோட இருக்க மாட்டாங்க. நேத்து போட்ட வீடியோவில் ஒருத்தனுக்கு பிடிக்கும், இன்னைக்கு போட்ட வீடியோ ஒருத்தனுக்கு பிடிக்காது. அப்ப நேத்து போட்ட வீடியோவை எடுத்து வந்து அவன் வந்து என்ன சொன்னா அதை பயன்படுத்தணும். இன்னைக்கு போட்ட வீடியோ பிடிக்குதா, இதுல வந்து பயன்படுத்தணும். இப்படித்தான் போய்க்கிடணுமே தவிர எல்லாத்தையும் வந்து டம்ப் பண்ணி வந்து நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மென்டல் ஆயிருவீங்க, நூறு பெர்சன்ட் மென்டல் ஆயிருவீங்க. அதனாலதான் என்ன சொல்றேன்னா வந்து ஒரு நண்பர் சொல்லுவார், என்ன சார் புது புது கருத்துக்களா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன செய்யறது, உங்ககிட்ட பேசினாலே சங்க சங்கடமாயிருந்தேன் அப்படிங்கிறார். என்ன காரணம்னா ஒரு கர்மாவை பத்தி பேசும்போது பலவித ஸ்பிரிச்சுவல் மைண்டுகள் வரும். இப்ப நான் இன்ன பேசின வந்து வந்து விவரங்களை வந்து நான் வந்து திங்க் பண்ணவே இல்லை. ஆனால் நான் உட்கார்ந்த பிறகு எடுத்த என்னுடைய மனக்குள்ள இருந்து வர்ற முடிவு முடிவுகள் தான். அப்ப ஒரு பாவம், ஒரு ஒரு கிரகம் செயல்படவில்லை. இப்போ ஒருத்தனுக்கு ஒரு பத்து நாளா வந்து என்ன சொன்னா பணம் வரல, செக்கு கலெக்ஷன் ஆகலை, சம்பளம் போட வேண்டிய இடத்துல சம்பளம் போடலை, வீட்டில் வந்து பண நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்? அப்ப தனஸ்தானாதிபதி எங்க உட்கார்ந்துருக்கிறார்? ரொம்ப மைண்டூட்டா வந்து என்ன சொன்னா குத்தி எடுக்கிற வேலை இதுதான். இந்த லேசர்ல கனெக்ட் பண்ணி வந்து சார் அப்படியே வந்து என்ன சொன்னா டிவியில பார்த்தோம்னா அவன் பண்ற ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இது. அப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, தனஸ்தானாதிபதி அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு நிக்கிறார், பணம் வரல. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, தனஸ்தானாதிபதி எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ, இப்ப எடுத்துக்கிடுவோமே, ரிஷபத்தில் நிற்கிறார். ரிஷபத்தில் வந்து ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நிற்கிறார். அப்ப ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து அது எந்த கிரகமா இருக்கட்டும், உங்களுடைய தனஸ்தானாதிபதி ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் நிற்கிறார். ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது அந்த கட்டத்துல வந்து அது ஏழாவது பாதத்தில் நிற்கிறார். ஏன்னா கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, இதுல ஒரு நாலு, அப்ப ஏழாம் பாதத்தில் நிற்கிறார். நேரா வந்து என்ன சொன்ன, எங்க போயிடணும்? தனஸ்தானாதிபதி கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நிற்கும் போது அது ரிஷபத்திற்கு ஏழாம் பாதம். அப்ப ரிஷபத்திற்கு ஏழாம் பாதம் அப்படிங்கும்போது ரிஷபத்திற்கு ரிஷப ராசிக்கு ஏழாம் பாவம். தீர்வு எங்க இருக்குன்னு சொன்னா ரிஷபத்துக்கு ஏழாம் பாவம். நம்மளுடைய தனஸ்தானாதிபதி ரிஷப ராசியில ஏழாவது பாதத்தில் இருக்கிறார். ரிஷப ராசிக்கு வந்து ஏழாவது வீடு என்பது விருச்சிகம். விருச்சிகத்தில் ஏழாவது பாதம் எது? அப்ப விருச்சிகத்தில் ஏழாவது பாதம் என்று சொல்லக்கூடியது அங்க விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அதுக்கடுத்து அனுசம் நாலு பாதங்கள் அஞ்சு, கேட்டை ரெண்டாம் பாதம். இந்த கேட்டை ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி ஒரு அங்க இருக்கிற ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் தான் தீர்வு. அப்ப வந்து என்ன சொல்றான்னா, அங்க லாக் இருக்குது, அங்க பூட்டு போட்டாச்சு, இங்க சாவி இருக்குது. கரெக்டா என்ன செய்யணும்? ஒண்ணும் செய்ய வேண்டாம். அந்த கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான உணவு, அல்ல கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான பழம், அல்ல கே கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொன்னா உணவு வந்து என்ன சொன்னா வல்லாரை கீரை அல்லது வல்லாரை மிட்டாய் அல்லது செரி பழம்.
செரி பழத்தை வந்து என்ன சொன்னா, வள இப்ப லாக் என்பது என்ன சொன்னா, நமக்கு தானே லாக்கு, நம்மளைத்தான் லாக் பண்ணி வச்சிருக்கு, நம்மளைத்தான் லாக் பண்ணி வச்சிருக்கு. அப்ப நம்ம தான் அந்த நம்மளுடைய தனம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவம் லாக் ஆயிருச்சு. அந்த லாக் அந்த அது வந்து அந்த தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்தோடைய கட்டம், அந்த கட்டத்துக்கு ஏழாவது வீடு, அந்த கட்டத்தில் எத்தனாவது பாதத்தில் நிற்கிறாரோ அந்த பாதத்தை எண்ணணும். எண்ணி வந்து இங்க வரும்போது கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாக வருகிறது. கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான செர்ரி பழத்தை நல்லா வாங்கி நிதானமா சாப்பிடணும். சாப்பிட்டாச்சுன்னா அடுத்த செகண்ட் என்ன சொன்ன ரிலீஸ். அதுல எந்த இதுவுமே அப்படியே என்ன சார் வயிற்றுல அடைச்சிருந்தது என்ன சார் கப்புன்னு வந்து விட்டுரும். இப்படித்தான் இன்று வரை செயல்பட வேண்டும், இன்று வரை செயல்பட வேண்டும். இதில் மாற்று கருத்து. இப்ப பத்தாம் பாவம் வந்து ஒரு இடத்துல நிக்குது. இப்போ ஒருத்தர் பத்தாம் பாவம் என்பது என்ன சொன்னா அவிட்ட நட்சத்திரம். ஆஹ் பத்தாம் பாவத்திற்கு வந்து என்ன சொன்னா சந்திரன் வந்து பத்தாம் பாவமா வந்து அவர் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துல போய் உட்கார்ந்தார். அப்ப கும்பத்துல வந்து என்ன சொன்னான்னா அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது ரெண்டாவது பாதம், கும்பத்துக்கு ரெண்டாவது பாதம். அங்கிருந்து எது வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் ஏழாவது பா கும்பத்துக்கு ஏழாவது பாவம் எதுன்னா சிம்மம். அப்ப சிம்மத்தில் இருக்கின்ற ரெண்டாவது ரெண்டு பாதம் எதுன்னா மக நட்சத்திரம். ஒண்ணு வேண்டாம், அந்த கடகத்திற்குண்டான சந்திரன் வந்து அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால உங்க தொழில் லாக் ஆகி வந்து நாலு நாள் ஆள் வரல என்ன செய்யலை அப்படின்னா ஒண்ணு வேண்டாம், மாங்காய் ஊறுகாய் இருக்கு பார்த்தீங்களா, மாங்காய் ஊறுகாயை வாங்கி வந்து என்ன சொன்னாலும் நீட்டா வந்து சோத்துல போட்டு பிணைஞ்சு நல்லா நிதானமா சாப்பிடுங்க. ஒன்லி மாங்காய் தான். ஏன்னா மகம் என்று சொன்னால் மாங்காய் வாங்கி நீட் பண்ணி சாப்பிடணும். இல்லைன்னா யாருக்காவது நல்ல மாங்காய் ஊறுகாய் வாங்கி கொடுத்துடணும். எல்லா மனிதருமே டெய்லி செய்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இது வந்து காலம் பூரா மனிதன் வந்து பிறந்த அத்தனை மனிதனுமே வந்து என்ன சொன்னா எந்த ஒரு மனிதனுமே சந்தோஷத்திற்காக இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை. யார் சந்தோஷத்துக்காக காலையில இருந்து ஹாப்பியா வந்து சின்ன குழந்தைகள் மட்டும் என்ன சார் அது எல்கேஜி சேர்க்கிற வரைக்கும் வந்து ஹாப்பியா இருக்கும். எல்கேஜி சேர்த்த பிறகு காலையில எந்திரிச்சவொடனே அதை சீக்கிரமா எந்திக்க வைக்கணும், குளிக்க வைக்கணும், செய்யணும், அதை ஸ்கூல்ல கொண்டு விட்டு அதை கொஞ்ச நேரம் அழுகும், அப்புறம் அங்க இருக்கிற சாயந்தரம் ஹோம் ஒர்க்கு, அந்த எல்கேஜி வரைக்கும் வேணா சந்தோஷமா இருந்திருக்கும். மனிதனாக உருவெடுத்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஹாப்பினஸ் என்பது அந்த இரவு தூங்க போற நேரத்துல மட்டும்தான். இரவு தூங்க போற நேரத்துல மட்டும்தான். தூங்கின பிறகு நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த விடிய காலம் எந்திரிக்கும் போதுதான் உங்களை மறந்திருக்கிற நேரமே தவிர, அந்த ஆறு மணி தூங்குறீங்களா ஏழு மணி நேரம் தான். நான் வந்து என்ன சொன்னேன்னா எப்படி படுக்கிறதுக்கு பதினோரு மணி ஆகும். பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த ஏழு மணி நேரம் தான் வந்து என்ன சொன்னேன்னா எதை பத்தி சிந்திக்க மாட்டேன். ஆறு மணி ஆயிடுச்சுன்னா டான்னு எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்ட பிறகு அன்னைக்கு வே- வேலைகள் என்ன, அதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்ன, இதே சிந்தனைகள் தான். நைட் அந்த பதினோரு மணிக்கு படுக்க போகும்போது தான் அப்பாட வேலை முடிஞ்சது பே சரி அப்படின்ட்டு பேசாம இருக்கும். அதுல இருந்து என்ன சொன்னான்னா காலையில ஆறு மணில இருந்து இரவு வந்து என்ன சொன்னான்னா பதினோரு மணி வரை மனிதன் அன்றைய நாளின் வந்து பட்ஜெட்டை வந்து சரி பண்ணுவதும் பிரச்சனையை வந்து தீர்ப்பதும் இப்படியே தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப எனக்கு தெரிஞ்சு எல்கேஜி ஸ்டூடெண்ட் போய் போற வரைக்கும் நம்ம ஆறு வயசுல நம்ம ஸ்கூல்ல சேர்த்தாங்க ஒன்னாப்புல. இப்போ வந்து என்ன சொன்னா மூணு வயசுலயே சேர்த்துறாங்க. அப்ப இப்ப மூணு வயசுலயே சேர்த்து என்ன சொன்னா அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னா ஒரு பேடனோடய அலையுது. நம்ம டெய்லி பேடனோட இதால யாரும் ஹாப்பினஸ்ஸா இல்லை. இரவு தூங்க போற நேரம் தான் ஒரு உங்களை அய- அயர்ந்து நீங்கள் தூங்கணும். அப்ப எல்லா மனிதனும் பிரச்சனைக்கு தீர்வு என்பது உங்களுக்கு உங்களுடைய கிரகங்கள், உங்களுக்குன்னு அந்த கிரகம் இருக்குது. இப்ப ஒரு குழந்தை இல்லையா, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா ஐந்து குடையவன் எங்க நிக்கிறாருன்னு பாருங்க. ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னா ஐந்து குடையவர் வந்து என்ன சொன்னா சதய நட்சத்திரத்துல போய் சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல போய் உட்கார்ந்துட்டார். அப்ப கும்பராசியில இருக்கிறார். அப்ப குழந்தை லேட் ஆகுது, குழந்தைகள் கொஞ்சம் பிரச்சனை தலை குழந்தை பிரச்சனை பண்ணுது அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப என்ன சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அந்த கும்பத்தில் வந்து மூணாவது பாதமா வரும். அப்ப சிம்மத்தில் இருக்கிற மூணாவது பாதம் எனும் மக நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தீர்வு என்பது என்ன சொன்னான்னா அந்த சிம்மத்துலதான் தீர்வு இருக்குது. அந்த தீர்வு என்பது மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கிறது. மக நட்சத்திரம் மூணாம் பாதம் என்று சொன்னாலும் என்ன சொன்னான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த மாங்காய் மாங்காய் அல்லது வந்து என்ன சொன்னா பொறி பொறி இதை வந்து என்ன சொன்னான்னா அந்த நாம் வந்து தானமாக கொடுத்தாலும் உண்டாலும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இதே மாதிரி தான் பணத்துக்கு. பணம் ஒருத்தனுக்கு சேர மாட்டேங்குது. எவ்வளவு பேங்க்ல போட்டாலும் என்ன சொன்னாலும் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா வந்து சார், பதினொன்னுக்குடைய லாபஸ்தான அது எந்த நட்சத்திரத்தில் எந்த எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ, எந்த பாதத்தில் நிற்கிறாரோ, அந்த பதினொன்னுக்குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானாதிபதி நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பிடிங்க. இந்த லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திர பாதத்தை இங்க கணக்கு பண்ணுங்க. அங்க அது எத்தனாவது பாதம் வருதோ அந்த உணவை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் சாப்பிட்டாக வேண்டும். நீங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னா தானம் பண்ணுங்க. தானம் பண்றதுக்கு வாங்குறதுக்கா இல்ல, பிள்ளையார் கோயில் கொண்டு என்ன சொன்னா ஒரு இலையில வச்சு வைங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா பிரச்சனை தீர்ந்து விடும். பிரச்சனை தீர்வதற்கு இதான் வழி. அப்ப ஒவ்வொரு ஸ்தானத்தோடைய வெற்றிகள் வந்து அதற்கு ஏழாம் பாவத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. பிரச்சனை எந்த பாவத்தில் வந்து தலை தூக்கி ஆடுகிறதோ அதை ஆஃப் பண்ணக்கூடிய வந்து என்ன சொல்ல ஒரு சக்தி அந்த பாவத்தின், அந்த எந்த பாவத்தில் பிரச்சனையோ அந்த பிற பாவத்தில் ஏழாம் பாவத்தில் தான் பிரச்சனைக்கு தீர்வு. அந்த தீர்வு இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த கிரகம் எத்தனாவது பாதத்தில் இருக்கு. ஒரு பா ஒரு கட்டத்துல ஒன்பது பாதம் தான். அதை ஒன்று ரெண்டுன்னு எண்ணி எண்ணணும். எண்ணி வந்து அதுல எத்தனாவது அங்க ஒன்று ரெண்டுன்னு எண்ணி கணக்கு பண்ணி கரெக்ட் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்ன சொன்னான்னா ஒன்றுக்கு ஏழில் இருக்கிறது, ரெண்டுக்கு எட்டில் இருக்கிறது, மூணுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிறது, நாலுக்கு பத்துல இருக்கிறது, அஞ்சுக்கு பதினொன்னுல இருக்குது, ஆறுக்கு பன்னிரெண்டுல இருக்கிறது, ஏழுக்கு ஒண்ணுல இருக்குது, எட்டுக்கு ரெண்டுல இருக்குது, ஒன்பதுக்கு மூணுல இருக்குது, பத்துக்கு நாலுல இருக்குது, பதினொன்னுக்கு அஞ்சுல இருக்குது, பன்னெண்டுக்கு ஆறுல இருக்குது. அவன் சொன்ன மாதிரி நைட்டு பூரா தூக்கம் வர மாட்டேங்கி, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வர மாட்டேங்கி அப்படின்னு சொன்னோம்னா பன்னெண்டாம் பாவம் வேலை செய்ய மாட்டேங்கி. அப்ப அந்த பன்னெண்டு குடையவர் பன்னெண்டு குடையவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அவருக்கு ஏழாம் பாவத்தில் வந்து அந்த பன்னெண்டா பன்னெண்டு குடையவர் நின்ற நட்சத்திரம் எத்தனாம் பாதமோ அதற்குண்டான உணவை வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு மட்டும் சாப்பிட்டு போடுங்க. தூக்கம் வந்து என்ன ஏதோ ஒரு லாக்கிங் இருக்கும், அந்த லாக்கிங் எடுத்து விட்டுரு. எல்லாமே உணவு தான். இதை வந்து எவன் ஒருவன் எந்த ஒரு மனிதன் ரெகுலரா செயல்படுத்துகிறானோ எப்பயுமே என்ன சொன்னான்னா லாக் எடுக்கிறதுக்கு எங்கேயுமே இல்லை. அதில் ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற இங்கே இந்த கிரகம் எத்தனாம் பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு ஏழாம் பாவத்தில் அத்தனாவது பாதத்திற்குண்டானதுதான் அதை திறக்கின்ற சாவி. திறந்துட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
இலகுவா போயிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்ல உங்க கைக்குள்ளேயே எல்லா ஆயுதங்களையும் வச்சுட்டு கடைசியில வந்து என்ன சொல்றாங்கன்னா யார்கிட்டயே போய் சாமி வணக்கம் எனக்கு என்ன அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாதுன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா பண்ணலாம், பண்ண முடியாது அப்படிங்கிறது ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஜோதிடர்களுக்கு வேலை வேணும்ல. அதனால சில நேரங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா இதுதான் தீர்வு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு என்ன செய்ய எல்லாத்தையும் செயல்படுத்தலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும். ஒரு ஆறாம் பாவத்துல பிரச்சனை, ஆறு குடையவர் எங்க உட்கார்ந்துருக்காரு? ஆறு குடையர் உட்கார்ந்துருந்த இடத்துல இருந்து என்ன சொன்னா ஏழாம் வீடை கணக்கெடுங்க. ஆறாம் ஆறு குடையர் உட்கார்ந்த வீட்டு வீட்டுல வீட்டுல உட்கார்ந்த அந்த வீட்டுல எத்தனாவது பாதத்துல உட்கார்ந்துருக்காரு, அதற்கு எதிர் இருக்கிற ஏழாம் பா பாவத்துல அந்த நட்சத்திரத்து பாதத்துக்கு உண்டான உணவை வந்து என்ன சொல்றான்னா வந்து உடனே இம்மிடியட்டா வாங்கி வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு என்ன சொல்றான்னா ஏதாவது ஒரு தானமாகவோ அல்லது பறவைகளுக்கோ அல்லது நாய்க்கோ போட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னான்னா உடனே வந்து என்ன சொன்னான்னா மூணு நாளிகைக்குள் வந்து தீர்ந்து விடும். மூணு நாளிகை தான். ஒரு நாளிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம், மூணு நாளிகை என்பது கணக்கு பார்த்துவிடுங்க. அப்ப எவ்வளவு குயிக்கா வந்து என்ன சொன்னா ஒரு மணி பனிரெண்டு நிமிஷத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னா முடித்து விடலாம். இதே மாதிரி தான் மரணம். செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக என்ன சார் என் வீடியோவை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பாருங்க. பார்த்துட்டு என்ன சார் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அற்புதமான தீர்வு. இதுதான் தீர்வு. இதுக்கு தவிர இப்போ ஒருத்தர் கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகலை அப்படின்னா ஏழு குடையன் எங்க உட்காந்துருக்காரு? ஏழு குடையன் உங்க எங்க உட்காந்துருக்காரு? ரைட் உட்காந்துருக்காரு, ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். அந்த எந்த நட்சத்திர பாதத்துல உட்காந்துருக்கு, எத்தனாவது அந்த கட்டத்துல அது எத்தனாவது பாதம்? ஏழு குடையவன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடம், அந்த இதுல எத்தனாம் பாதம்? அந்த உணவை வந்து என்ன சொன்னானா சாப்பிட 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 என்ன சொன்னான்னா இங்க வந்து லாக் ஆகி கிடக்கிறது என்ன சொன்னான்னா இங்க இருந்து உசுப்பி விடும். இங்க இருந்து பேட்டரி அடிக்கும், அங்க இருட்டா இருக்குது, இங்க இருந்து பேட்டரி அடிக்கிறோம். அந்த இடத்துல இந்த வெளிச்சம் படும்போது அங்க என்ன நடக்கும்? நூறு பெர்சன்ட் என்ன சொல்றான்னா அந்த வெளிச்சத்துல வந்து என்ன சொல்றான்னா அது உயிர்ப்பி உயிர்ப்பிச்சிரும். பார்வை எப்பயுமே ஒரு கிரகம் தான் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் வந்து எந்த பாதத்தினுக்கு அந்த அந்த பாவத்துக்கு அதுக்கு ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு, ரகசியம். ஏன்னா ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல நிக்குது, அந்த கிரகத்திற்கு வந்து இணை என்பது அதற்கு ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற இது எந்த பாதத்தில் நிற்கிறதோ அத்தனையாவது பாதம்தான் இதனுடைய உட்பி.
உட்பி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நம்ம வீட்டுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா பசிக்குது அப்படின்னா பொண்டாட்டி வீட்டம்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னத்தையாச்சும் உப்புமா கட்டி போட்டுரும். இப்போ நம்மளே இருக்கோம், நம்மளுடைய மனைவி வந்து என்ன செய்ய, எனக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி தீர்த்து கொடுக்க, கண்டிப்பாக போய் தான் ஆகும், பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டு. இந்த தொடர்பை வந்து என்ன சொன்னான்னா தெரியாம நம்ம வந்து என்ன சொன்னா மலை மேலே ஏறிக்கிட்டே இருக்கோம். மலை மேலே ஏறாதீங்க, கால் கடியில தான் எல்லாம் இருக்கு, உங்க ஜாதகத்துக்குள்ளதான் இருக்கு. தீர்வு கண்டிப்பாக வரும் என்று கூறி பிரச்சனைகளை வந்து சால்வேஷன் பண்ணுவதற்கு ஒரு பாவத்திற்கு பாவ ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் தான் அங்கே தீர்வு இருக்கிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.